கிராம்பு வச்சுட்டு நிறைய பரிகாரங்கள் பண்ணலாங்க. கிராம்பு வந்து மணி ஈர்க்கக்கூடிய தன்மை ஜாஸ்தி, அதோட அதுக்கு நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ற தன்மையும் ஜாஸ்தி. கிராம்பை வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கறது நான் நிறைய சொல்லியிருக்கேன். இப்ப வந்து நான் ஒரு கிராம்பு பரிகாரம் சொல்றேன். உங்களுக்கு வந்து பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிராம்பு பரிகாரத்தை நான் இங்க சொல்றேன். இது ரொம்ப ஈஸி, எல்லாருமே பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். நீங்க ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணுங்க. என் சேனல்ல வந்து நான் உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து தாந்திரிக பரிகாரம் நிறைய சொல்லியிருக்கேன். அதாவது உங்களை சுத்தி எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணிட்டு நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம எப்படி துரத்தி அடிக்க முடியும் அப்படிங்கறத பத்தி தான் நான் சொல்லியிருக்கேன். இது சில பேருக்கு வந்து உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எது கண்டுமே நீங்க பயப்பட வேண்டாம். பிரச்சனை எல்லாமே தீர்க்கக்கூடியதுதான். அவங்க உங்களுடைய ஜாதகத்துல ரீதியா கோள்கள், கிரகங்கள், அதை பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையும் வச்சுதான் அது சீக்கிரமா இல்ல வந்து ஃபாஸ்டா நடக்கிறதெல்லாம் இருக்கு. அதனால உங்களை சுத்தி ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணிட்டுருங்க. எந்த இது பரிகாரம் சொன்னாலுமே அது சின்ன சின்ன 5 ரூபா 10 ரூபா பரிகாரம் தான். அது செய்யறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளியர் ஆகி பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். என்னை வந்து அம்மாவா சகோதரியா நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்க பிரச்சனைகளுக்கு வந்து நான் தீர்வு சொல்லியிருக்கேன். அதை வந்து கரெக்டா பார்த்து பண்ணுங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னங்க அதை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இன்னும் HERBAL PRODUCTS ஏதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, டயபெட்டிக்கு, இந்த மாதிரி நிறைய கஷாயம் பவுடர் இருக்கு. முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட கஷாயம் பவுடரோ இதுவோ நானே தயாரிக்கிறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. இயற்கை டை வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. இங்க எல்லா நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இதுக்கு தேவையானது வந்து ஒரு கிளாஸ்ல வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட் எடுத்துக்கோங்க. எந்த சால்ட்டா வேணாலும் இருக்கலாம், பவுடர் சால்ட்டா இருக்கலாம், இல்லைனாக்கா கல்லுப்பா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் கிராம்பு, ஒரு ஸ்பூன் இது. சரி, என்னால அவ்வளவு கிராம்பை வாங்குற சக்தி இல்லைனாங்க கூட 2 கிராம்பு போதும். ஓகேங்களா? ஒரு ஸ்பூனு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது மூணையும் ரெடியா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரம் பண்ணும் பொழுது ஒரு நல்ல வந்து ஒரு ஒரு வைப்ரேஷன், அதாவது வைப்ரேஷன் கிரியேட் பண்ணிக்கணும். நம்ம வைப்ரேஷன்னாக்க ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்க மனசுல வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறதுல தான் நீங்க குறிக்கோள்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த சவுண்டு இதெல்லாம் வச்சுக்க கூடாது, கண்ட இதுவும் நினைக்க கூடாது. ஓகேங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா ஒரு பிரியாணி லீஃப், பிரியாணி லீஃப்னா பிரியாணி இலை இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வளமாக, இப்ப நான் வந்து ஜென்ரலா சொல்றேன், என்னுடைய வாழ்க்கை வந்து எப்பவுமே வளமாக, கஷ்டம் இஷ்டம்லாம் எழுதக்கூடாது, அதெல்லாம் நெகட்டிவ் வேர்ட்ஸ். எப்பவுமே வளமாக இருக்க வேண்டும், எனக்கு நிறைய பணவரவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு, இதெல்லாம் காமன் இல்லையா, இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து அந்த ஒரு ஸ்பூன் சால்ட்டை போடுறீங்க, அதுக்கப்புறமா கிராம்பை போடுறீங்க. அப்புறம் என்ன பண்றீங்கன்னா அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை வந்து கையில பிடிச்சிட்டு நீங்க வந்து திருப்பி இந்த இதுல என்ன எழுதினீங்களோ அதை ப்ரேயர் பண்றீங்க. ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பிரியாணி லீஃப் இருக்கு பாத்தீங்களா, இந்த இது பிரியாணி இலை, அதை வந்து அதுக்குள்ள போட்டுடுறீங்க. போட்டுட்டு என்ன பண்றீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலையில உங்க வீட்டுல எந்த இடம் வடகிழக்கு மூலையும் அந்த இடத்துல வந்து அதை வச்சிடுங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் அங்க வச்சுட்டு விட்டுருங்க. ஓகேவா? அது அப்படியே இருக்கட்டும். இது வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு நாள், எந்த நாள் வேணாலும் பண்ணலாம், அந்த அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நாள் கழிச்சு, அதாவது ஒரு மாசம் கழிச்சோ இல்ல ஒரு வாரம் கழிச்சோ 10 நாளோ 15 நாளோ அது பாருங்க. அந்த வாட்டர் கலர் சேஞ்ச் ஆயிருந்ததுன்னா அதுல இருக்கிற பொருட்களை வந்து தூக்கி போட்டுட்டு திருப்பி வந்து புதுசு இதே மாதிரி செஞ்சு வைங்க. வாட்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஏன்னா டஸ்ட் படியும் இருக்கும். இதை வந்து மூடி வைக்கக்கூடாது. நீங்க நார்த் ஈஸ்ட் கார்னர்ல வாட்டர் வைக்கும்போது எப்பவுமே திறந்துதான் இருக்கணும். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்க விட்டுருங்க. இது வந்து உங்களுடைய பண வரவுல வந்து நிறைய வந்து ஒரு மாற்றங்களை கொடுக்கும், பண வரவை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து எல்லா சோர்ஸ்ல இருந்தும் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஏன்னாக்க நம்ம வேலை பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் இல்லையா? அப்ப வியாபாரம் தடங்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அதனால ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அது அப்படியே பணமும் வந்து சேர ஆரம்பிச்சிடும். அதோட வீட்டுல வந்து நீங்க இன்டென்ஷன் என்ன எழுதி போட்டிருக்கீங்க, வீட்டுல இருக்கிறவங்க ஆரோக்கியமா இது, அதனால பணம் வந்து நல்ல வழியில செலவழியும், ஹெல்த் ப்ராப்ளமோ இதுவோ யாருக்குமே வராது. இது செஞ்சு பாருங்க, இது ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும். இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. இது யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். நீங்க பணக்காரரா இருந்தா கூட நீங்க இதை செய்யலாம். இது செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும். ஓகேங்களா? சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லாருமே வந்து பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். அவங்களுக்கு நம்ம வந்து இந்த உதவியை செய்யலாம். அவங்க வந்து அதை பார்த்து பண்ணும்பொழுது ஒரு தன்னம்பிக்கை வரும். அதோட இல்லாம பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துருவாங்க. சீக்கிரமா, எவ்வளவு சீக்கிரமா வெளியில வர முடியுமோ வெளியில வந்துருவாங்க. ஏதாவது தவறான முடிவுக்கும் போக மாட்டாங்க. அதனால மற்றவங்களுக்கும் நீங்க இதை வந்து என்ன பரிகாரம் இருக்கோ அது அவங்களுக்கு யாருக்காவது அஃபெக்ட் ஆயிருந்தா அதை பாஸ் பண்ணுங்க அந்த வீடியோவை. அவங்க நல்லா வந்து அதை பண்ணிட்டு கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து வெளியில வந்திருக்கட்டும். ஓகேங்களா? இன்னும் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பொருட்கள் வேணுமானாக்கா எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.